ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இப்போ ஒரு முக்கியமான டாபிக் பற்றி பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த எபிசோடில் நான் வந்திருக்கேன். என்ன டாபிக் அப்படின்னா, சனி செவ்வாய் கன்ஜங்ஷன், சனி செவ்வாய் நேர் பார்வை. இந்த சனி செவ்வாய் நேர் பார்வை ஏற்பட்டாலோ, சனியும் செவ்வாயும் இணைந்திருந்தாலோ உலக அளவில் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் சாஸ்திரம். அந்த பாதிப்பு இப்போ மறுபடியும் வந்திருக்கு. 2020 மகர ராசியில் சனியும் செவ்வாயும் இணைந்தார்கள். இது 30 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். மற்ற வருஷங்களில் நடந்தாலும் சனி பலமாக இல்லாத இடத்துல எல்லாம் இது மாதிரி பாதிப்பு வந்ததுன்னா பெருசாக பாதிப்பு இருக்காது, சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸ் அதோட முடிஞ்சிடும். இப்போ மறுபடியும் ஒரு பாதிப்பு வந்திருக்கே, அது என்ன அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் இந்த எபிசோட். இந்த சனி செவ்வாய் பாதிப்பு, சனி எங்கே இருக்காரு, செவ்வாய் எங்கே இருக்காரு? சனி மீன ராசியில் இருக்காரு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரத்தில் டிராவல் பண்ணுறாரு. இதில் ஜூலை 19ஆம் தேதியிலேருந்து சனி வக்கரகதி ஆயிட்டார். பொதுவாக சனி கெடுதல் பண்ணக்கூடியவர். இந்த சனி வக்கரகதி அடைந்தால் திருடனுக்கு தேள் கொட்டினா வெளியில் சொல்ல மாட்டான். ஆனால் கள்ளு குடித்த குரங்குக்கு தேள் கொட்டித்துனா ஊரையே ரெண்டு பண்ணிடும். அப்படிப்பட்ட நிலைமையில தான் சனி இருக்கார். இது பத்தாவதுக்கு இந்த சனியின் பார்வையில் செவ்வாய் வரார். இந்த ஒரு ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு குரங்கு கையில் வந்து AK-47 கொடுத்தா எப்படி இருக்கும்? பட பட படன்னு எல்லா மிலிட்ரி ஆளுங்கள்லாம், அது நைஜீரியா மிலிட்ரின்னு நினைக்கிறேன், அவங்கெல்லாம் ஓடி போகிறாங்க. அது மிலிட்ரியா இல்லை வந்து ஒரு தீவிரவாத கும்பலான்னு தெரியல, அவங்க எல்லாம் அலறி அடிச்சுட்டு ஓடுவாங்க. ஏன் அப்படின்னா அதுக்கு தெரியாது யாரை சுடணும் யாரை சுடக்கூடாதுன்னு, அது நிறுத்த தெரியாது, அமைக்கினா அப்படியே பிடிச்சிட்டு இருக்கும். அது மாதிரி இந்த சனி பார்வையில் செவ்வாய் வந்ததுன்னா அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை தான். சரி, செவ்வாய் எப்போ பெயர்ச்சி ஆகிறாரு அப்படின்னா ஜூலை மாதம் 28ஆம் தேதி 28/7/2025 அன்று செவ்வாய் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த கன்னி ராசி இருக்கிற இடத்துலேருந்து 7ஆம் இடம் மீனராசி, மீன ராசியிலேருந்து 7ஆம் இடம் கன்னி ராசி. சமசப்தமமாக நேருக்கு நேராக பார்க்குறாங்க. அதாவது நெருப்பும் பெட்ரோலும் நெருப்பும் கேஸும் நேராக சந்திக்கிற மாதிரி. இதனால என்ன பாதிப்பு சார் அப்படின்னா, ஏன்னா இத்தனை நாளாக நான் வந்து பூடகமாக தான் நிறைய விஷயத்த சொல்லிகிட்டு இருந்தேன். ஜாகிரதையாக இருங்க, உங்களுக்கு நேரம் சரியில்லை இப்படின்லாம் சொல்லிகிட்டு இருந்தேன். இப்போ ரீசெண்டாக ஒருத்தர் ஒரு சேனலில் அவங்க ஷூட் எடுத்தாங்க, அதை போடவே இல்லை, அது வேறு விஷயம். அந்த சேனலில் வந்து இப்போ ரீசெண்டாக நடந்த ஏர் கிராஷ், ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி ஏர் கிராஷ் நடந்தது.
அந்த ஏர் கிராஷ் பற்றியும் நம்ம பேசியிருக்கோம். அதில் சொல்லி ஒரு 15 நாளுக்குள்ளாரெல்லாம் இந்த ஏர் கிராஷ் நடந்தது. இது வந்து உடனே வந்து சில பேர் வந்து நீங்கள் முன்னாடியே பிளான் பண்ணீங்களா? இது வந்து நான் சொல்கிறது வந்து இப்படியெல்லாம் நடக்குங்கிற அனுமானத்தை, அதாவது கிரக நிலவரத்தை வைத்து சொல்லப்படுகின்ற அனுமானங்கள். இப்போ பார்த்துருக்கீங்கன்னா இப்போ அதே நிலைமை வருது மறுபடியும். நீங்கள் கேட்கலாம், செவ்வாய் பார்வையில் சனி வந்தாலோ சனி பார்வையில் செவ்வாய் வந்தாதானே இது நடக்கும். ஆனால் இந்த ரீசெண்டாக நடந்த ஏர் கிராஷும் ஹெலிகாப்டர் விபத்தும் ஒரு 2 மாதத்துக்குள்ளே நடந்தது, ஜூன் மாதம் ஆரம்பத்தில் நடந்ததெல்லாம் சனியின் பார்வையில் செவ்வாய் வரலையே அப்படின்ட்டு. சனி பார்வையில் செவ்வாய் வரலை, ஆனால் அந்த சனி பார்வையில் சூரியன் இருந்தார். அந்த சூரியனோட வீட்டில் தான் செவ்வாய் வந்தார் சிம்ம ராசியில். ஸோ நெருப்பு கிரகங்கள் சம்பந்தப்படும் பொழுது இந்த மாதிரி பாதிப்புகள் ஏற்படுகின்றது. சனி செவ்வாய் சம்பந்தமோ, சனியின் பார்வையில் சூரியன் வந்து சூரியனோட வீட்டில் செவ்வாய் இருக்கும் பொழுதோ இந்த மாதிரி பாதிப்புகள் வரும். இப்போ எப்படி ஆயிருக்கு ஆக போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனியின் நேர் பார்வையில் செவ்வாய் வர்றதுனால நெருப்பு சம்பந்தமான இழப்புகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதில் வந்து நீர் சம்பந்தமும் இருக்குது. ஏன் அப்படின்னா சனி இருக்கிறதும் நீர் ராசி, கன்னி ராசியும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதுவும் வந்து ஸ்திர ராசி கிடையாது. ஏன்னா ஸ்திரம் சரம் உபயம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது உபயராசி. இது உபயராசின்னா தண்ணியாகவும் இருக்கும் நிலமாகவும் இருக்கும். அதனால இந்த ராசியில செவ்வாய் வரும்பொழுது ஒரு பூமிகாரகன் நெருப்பு கிரகமான செவ்வாய் நிலத்துக்கு வரும்பொழுது நிலம் சார்ந்த ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னென்ன நடக்கலாங்கிறத நான் சொல்றேன், எப்படி நடக்காம இருக்கிறதுக்கு நம்ம பிரார்த்தனை பண்ணலாங்கிறதையும் நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து ஃப்ளைட் ஆக்சிடென்ட்ஸ் நடக்கலாம், train accidents நடக்கலாம், கார் பஸ் விபத்துகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த பட்டாசு வெடி விபத்துகள் நிறையா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட்டாசு, அதுக்கப்புறம் வந்து இன்ஃப்ளேமபிள் மெட்டீரியல்ஸ், அதே மாதிரி பெட்ரோல் பங்க் சம்பந்தமான ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. கார், இது செவ்வாய் வந்து பூமிக்காரகன் அப்படிங்கிறதுனால நிலத்துக்கு மேலே நடக்கக்கூடிய போகக்கூடிய விஷயங்களால் ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது தான் நம்ம இதை புரிஞ்சுக்கணுமே தவிர இது நடக்காதுன்னு நம்ம ஒதுக்கி தள்ள முடியாது. அதனால் கவனமாக இருக்கணும். இதில் வந்து செவ்வாய் இருக்கிறது உத்திரம் நட்சத்திரத்தில் தன் டிராவலை துவக்கிறாரு. உத்திரம், ஹஸ்தம், சித்திரை. இந்த சித்திரை தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரத்திலே செவ்வாய் டிராவல் பண்ண போறாரு. ஆகஸ்ட் 29லேருந்து செப்டம்பர் 13 வரைக்கும் அந்த பீரியட் வந்து கொஞ்சம் உக்கிரமாக இருக்கும். இதில் பத்தாவதுக்கு சனி வந்து தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரமான உத்திரட்டாதியிலே டிராவல் பண்ணுறார். உத்திரட்டாதி 2ஆம் பாதம் 1ஆம் பாதம் இதில் தான் டிராவல் பண்ணிட்டு இருக்கார், வக்கரமாக இருக்கார். அதனால் பாதிப்புகள் பெரிதளவில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால தான் என்னுடைய அனுமானம். இதை வந்து பல ஜோசியர்கள் சொல்ல தயங்கிறதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம ஊரில் எப்படின்னா நல்லது சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க, எனக்கு நடந்த அனுபவத்தை சொல்கிறேன். நல்லது சொல்லி அது நடக்காமல் போயிடுத்துன்னா இந்த ஆள் நல்லது சொன்னால் நடக்கவே நடக்காது. கெட்டது சொல்லி கெட்டது சொன்னாலே இந்த ஆள் எப்போவுமே நெகட்டிவாக தான் சொல்லுவான். டேய் நீ பார்த்து போடா, அந்த இடத்துல பள்ளம் இருக்குடா அப்படின்னு சொன்னால் அது வந்து நெகட்டிவ் கிடையாது, உன்னை எச்சரிக்கை பண்ணுறது தான். உடனே சில பேர் தூக்கிட்டு வந்துடுவாங்க, இவர் இப்படி தான் பேசுவார் அப்படின்ட்டு. அவங்க வாழ்க்கையில் யாரெல்லாம் அந்த மாதிரி பேசுகிறாங்களோ அவங்க என்கிட்ட பர்சனலாகவே பேசியிருக்காங்க. அவங்க வாழ்க்கையில் கஷ்டங்களை அனுபவித்தவர்கள், நான் சொன்ன டேட்டில் நடந்திருக்கு, நான் சொன்ன டேட்டில் நல்லதும் நடந்திருக்குன்னு ஒத்துக்கிட்டவங்க. என்கிட்ட ரெக்கார்ட்ஸ்லாம் கூட இருக்குது, ஆனால் அதெல்லாம் நான் காமிக்க மாட்டேன். ஏன் அப்படின்னா it is indecent to share those private records. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லா இருக்கணும். என்னுடைய சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க, வேதிக் அஸ்ட்ரோவை ஃபாலோ பண்ணுறவங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான். இதில் என்ன மாதிரி இதெல்லாம் நம்ம எடுத்துக்கணும், முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலத்தில் நம்ம வந்து எதையும் அவாய்ட் பண்ண முடியாது. ஃப்ளைட் ஆக்சிடென்ட் நடந்தது, அதனால் ஃப்ளைட்லேயே போகாமல் இருக்க முடியாது அப்படின்லாம் சொல்ல முடியாது. ட்ரெயின் ஆக்சிடென்ட் நடக்குது, அதனால் ட்ரெயின்லேயே போகாதான்னு சொல்ல முடியாது. நீங்கள் கிளம்பும்போது சில கிடைக்கக்கூடிய சமிக்ஞைகள், சிக்னல்ஸ், அதாவது நம்ம கிளம்பும்போது கால் தடுக்கிறது, இல்லை யாராவது அறச்சொல் பேசுகிறாங்க அப்படின்னா அந்த ட்ராவலை வந்து கொஞ்சம் தள்ளி போடுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நம்ம போகாமல் இருக்க முடியாது, ஆனால் எச்சரிக்கையாக இருக்கலாம்ல. நம்ம முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது தப்பு கிடையாது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், கூட்டம் சேரும் இடங்களை தவிர்ப்பது நல்லது. குறிப்பாக இந்த மலை பிரதேசங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா இப்போ வந்து நம்ம கிராஸ் பண்ணுறது வந்து we are travelling through ஆடி மாதம், ஆவணி மாதம், இந்த மாதங்கள்லாம் வந்து மழை சார்ந்த விஷயங்கள் அதிகரிக்கும். ஸோ கடந்த சில வருஷங்களாக பார்த்தீங்கன்னா மலையில் நல்ல இரும்பாக இருக்கக்கூடிய பாறைகள் கூட விழுந்திருக்கு. இப்போ ரீசெண்டாக திருவண்ணாமலையில் லாஸ்ட் இயர் நடந்தது, வயநாட்டில் நடந்தது, இந்த மாதிரி கேரளா நடந்துட்டு இருக்கு. அதாவது அபரிமிதமான மழையின் காரணமாகவோ அல்லது அபரிமிதமான நெருப்பின் காரணமாகவோ ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் உடனே கேட்பீங்க எந்தெந்த ராசிக்காரங்களுக்குன்னு. நான் அதை சொல்ல மாட்டேன். ஏன்னா எல்லா ராசிக்காரனையும் நான் பயமுறுத்துகிற மாதிரி ஆகிடும். நான் பயமுறுத்துறதுக்கு சொல்லலை, நம்ம ஜாகிரதையாக இருக்கணும். நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் எங்கள் வீட்டில் சொல்லுவேன், பசங்கிட்ட சொல்லுவேன், ஜாகிரதையாக போங்க அப்படின்ட்டு.
சில குறிப்பிட்ட டைமில் இன்றைக்கி அவாய்ட் பண்ண முடியுமா பாரு, ஃபோன்லேயே பேச முடியுமா, ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை தான் பண்ண முடியுமே தவிர அவங்கள வந்து தடுத்து நிறுத்த முடியாது. அதுக்கப்புறம் அவங்க தலைவிதி போய் அடிபடணுன்ட்டு இருந்தால் மாற்ற முடியாது. பட் இந்த காலகட்டம் 28/7/2025 முதல் 13/9/2025, நான் எல்லா ராசிலையும் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதி செப்டம்பர் 16 வரைக்கும் சொல்லுவேன், 3 நாள் எக்ஸ்ட்ராவே சொல்லுவேன். Between 28th July to September 13th we have to be very cautious. எச்சரிக்கையோடு இருக்கணும், ஜாகிரதையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். வண்டி வாகனம் ஓட்டும் பொழுதும் நிதானத்துடன் ஓட்டுவது நல்லது. நீங்கள் ரேஷ் டிரைவிங் அவாய்ட் பண்ணுங்கள், நைட் ட்ராவல் அவாய்ட் பண்ணுங்கள். ஃப்ளைட் ட்ராவல் இருந்துன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது, போய் தான் ஆகணும். ஆனால் கார்லேயோ பஸ்லேயோ போகிறத நைட் ட்ராவல் அவாய்ட் பண்ணுங்கள். நீங்கள் உடனே கேட்கலாம், அப்போ வந்து ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன்லாம் நைட் ட்ராவல் நைட் பஸ்ஸஸ்லாம் அலோவ் பண்ணுறாங்களே, அதே எப்படி? சில விஷயங்களை தடுக்க முடியாது. அதுக்கப்புறம் அந்த அந்த குறிப்பிட்ட மாஸ் என் மாசாக அவங்களுக்கு நேரம் சரியில்லைன்னா அதில் போய் சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், கவனமாக இருங்க. எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் தனிமையாக போயிட்டு மாற்றுறதையோ இல்லை தனி வழி போவதையோ தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி நெருப்பு, நீர் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த சுழல், அதிகமான வெள்ளம் இருக்கக்கூடிய இடத்துலலாம் நீங்கள் போகிறத தவிர்க்கிறது நல்லது. சில பசங்க என்ன பண்ணுறாங்க, காரில் போகிறாங்க, கொஞ்சம் தண்ணி கம்மியாக தானே இருக்குன்ட்டு அதை கிராஸ் பண்ணி போகலாம், அந்த பிரிட்ஜாக தண்ணியில் இருக்குமே மூழ்கி இருக்கிற பிரிட்ஜு மேலே போகலாம் அப்படின்ட்டு தண்ணியில் அடிச்சுட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீர் மற்றும் நெருப்பினால் பாதிப்புகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். சரி சார், இதுக்கெல்லாம் தீர்வே இல்லையா அப்படின்னா மகா பெரியவர் காஞ்சி மகான் சொன்னது தான். நீங்கள் வந்து அம்பாளை பிரார்த்தனை பண்ணணும். அம்பாளை பிரார்த்தனை செய்வதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய பாதிப்புகள் பெருசாக பெரிய கல் விழ வேண்டிய இடத்துல ஒரு சின்ன கல் தலையில் விழுந்தா தலை வலியோடு போயிடும், தலை ஆ அப்படின்னு உக்காந்துட்டு போயிடுவோம். ஆனால் அதே ஒரு பெரிய பாறாங்கல் விழுந்ததுன்னா நசுங்கி போவோம். அது மாதிரி பெரிய பாறாங்கல் விழாமல் இருக்கிறதுக்கு அந்த அன்னையின் அருளை பெறுவதற்கு எப்படி மகான்கள் சொன்ன வழிகளோ அதை செய்து வருவது நன்மையை ஏற்படுத்தும். அதே மாதிரி ருத்ரத்தில் வந்து ஒரு மந்திரம் இருக்குது, அதாவது மகாமிருத்யுஞ்சய மந்திரம்னு. அந்த மந்திரத்தை சொல்லி வழிபட்டுட்டு வாங்க, உங்களுக்கு பெருசாக பாதிப்புகள் இல்லாமல், அதே மாதிரி அகால மரணம், அகால குறைபாடுகள் ஏற்படாமல், அகாலம் அப்படின்னாலே நார்மலாக நடக்கிற விஷயத்தை விட வித்தியாசமாக நடக்கிறது. அதாவது ஆக்சிடெண்ட்டில் மாட்டுறது, நெருப்பில் மாட்டுறது, தண்ணியில் மாட்டுறது, இல்லை ரெண்டு இரும்புகளுக்கு நடுவில் ரெண்டு பாறைகளுக்கு நடுவில் மாட்டுறது, இந்த மாதிரி அகால சங்கடங்கள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு மகாமிருத்யுஞ்சய மந்திரத்தை நம்ம முன்னோர்கள் சொல்படி அதை தினமும் எல்லாரும் பாராயணம் பண்ணுங்க. சரி, எங்களுக்கு மகாமிருத்யுஞ்சய மந்திரம் தெரியாது சார் அப்படின்னு சொன்னால் இப்போ நான் சொல்கிறேன், அதை முடிஞ்சவங்க கேட்டு பாருங்கள். இல்லைன்னா யூடியூப்பில் நிறைய இருக்குது, யூடியூப்பில் இல்லாததா ஓம் திரயம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர்முக்ஷி யமாமிருதாத். இந்த மந்திரம் மகாமிருத்யுஞ்சய மந்திரம். ஸ்ரீருத்ரத்தில் வரக்கூடிய ஒரு முக்கியமான பகுதி. இதை தெரிஞ்சவங்க பாராயணம் பண்ணுங்க, தெரியாதவங்க யூடியூப்ல இருக்கு, மிருத்யுஞ்சய மகாமந்திர ஸ்தோத்திரம்னே இருக்கு, அதை டெய்லி கேட்டுட்டு வாங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் ஏற்படாமல். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிக்கல் எல்லாம் போய் மாட்ட மாட்டாங்க, நெருப்புலையோ தண்ணியிலையோ மாட்ட மாட்டாங்க. ஆனால் அப்போன்னு பார்த்து பெருசாக ஆரோக்கியத்தில் கேடு வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டு பெரிய மேசிவ் ஹார்ட் அட்டாக் வரத்துக்கோ இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால தான் இப்போ லாஸ்ட் டைம் எப்படி 2020-21 வந்து கொரோனா பாதிப்பு வந்து நிறைய பேர் உயிரிழப்பு ஏற்பட்டதோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இப்போ வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கூட்டம் சேரும் இடங்களை தவிர்ப்பது நல்லது. இப்போ தேர் திருவிழா நடக்கிறது அப்படின்னா அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக வந்து அந்த பெங்களூரில் வந்து ஒரு இன்சிடென்ட் நடந்தது, கூட்டத்தில் போய் மாட்டி இறந்தாங்க அப்படின்ட்டு. இந்த மாதிரி கூட்டத்தை தவிர்ப்பது நல்லது. கூட்டமாக இருக்கிற இடத்துல தான் வந்து எமனும் வருவான். அந்த இடத்துல எவன்டா மாட்டுவான்னு கயிறை போட்டு இழுக்கலான்ட்டு முயற்சி எடுப்பான். அதனால் கூட்டத்தை தவிர்ப்பது, மாசாக இருக்கக்கூடிய இடங்களை நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. இந்த மகாமிருத்யுஞ்சய மந்திரத்தை தினமும் பாராயணம் செய்து வாருங்கள். என்னுடைய இந்த வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்கள் மட்டுமல்லாமல் உலகத்தில் இருக்கும் சர்வலோகத்திற்கும் க்ஷேமத்தை அந்த அன்னையும் பிதாவும், அதாவது அன்னையான பார்வதி தேவியும் சர்வேஸ்வரனான பிதாவான ஈஸ்வரனும் நமக்கு நம்மை பிரார்த்தித்து நம்மளை காத்து ரட்சிப்பார்கள் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.